மைதா மாவு சாப்பிடாதீங்கன்னு சொல்ல வரல. உங்கள் உள் உணர்வு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு செய்யுங்க. அப்படின்னா பரோட்டா சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்களா? உங்கள் உள் உணர்வு நல்லா கேட்டுக்கோங்க. உள் உணர்வு, வெளி மனசு கிடையாது. வெளி மனசு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கும், அச்சோ பரோட்டா சாப்பிட்டோமே, ஒருவேளை டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குமோ, ஒருவேளை அந்த ப்ராப்ளம் வருமோ, ஒருவேளை இந்த ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். யோசிச்சிங்கன்னா. அப்போ யோசிக்கக்கூடாது, கில்ட் கான்ஷியஸ் வரவே கூடாது. டயபெட்டிக்ஸ் இருக்குது, சுகர் சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, பிபி இருக்குன்னு உப்பு சேர்த்துக்கூடாது, இந்த மாதிரி பலரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ பிபி பேஷண்ட் உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. லோ பிபி ஆகிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணால் சோடியம் குளோரைடு தான் கொடுக்குறாங்க. லிக்விட் அது வந்து கெமிக்கலாக கொடுக்குறாங்க. சோடியம் குளோரைடு நம்ம சாப்பிட்ற டேபிள் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சோடியம் குளோரைடு. சுகர் இருக்கிறவங்க எப்பயுமே, சுகர் பேஷண்ட் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க எப்பயுமே ஒரு சாக்லேட் ஏதோ ஒன்று கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எப்போ லோ சுகர் மயக்கம் வர மாதிரி தலை சுற்றுற மாதிரி தான் சாக்லேட் சாப்பிடுங்கன்றாங்க. ஆக மொத்தம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எப்பயுமே எல்லாமே உணவுகள் எல்லாமே சக்தியுமே சுகராக இருக்கட்டும் உப்பாக எல்லாமே பேலன்ஸாக இருந்தால் நமக்கு நல்லது.